ரைட். அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த டிபேட் மும்மொழி கொள்கை தலைப்பு என்ன தேவையா என்ன சொன்னீங்க? ஆதரிக்கலாமா ஆதரிக்க வேண்டாமா? ரைட். நாம எல்லாருமே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மும்மொழி கொள்கையை ஆதரிச்சுட்டு தான் இருக்கோம் இன்பில்ட்டா. அது உண்மையா இல்லையா? அது சொல்லுங்க. அது வந்து கம்பல்ஷன்ல நம்ம யாருமே பண்ணல, விருப்பப்பட்டு கட்டாயப்படுத்தி யாருமே பண்ணல. நம்மளோட வாழ்க்கை முறை, வாழ்வாதாரம், கல்வி முறை, லைஃப் ஸ்டைல் அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இவங்க சொன்ன பாயிண்ட்ல எனக்கு ஜோதிகா பேசின பாயிண்ட் வேலிடாக இருந்தது. அவங்க கற்றுக்கலாம், மும்மொழி கொள்கை கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணுறோமோ அந்த ப்ரொஃபஷனுக்கு எந்த லாங்குவேஜ் முக்கியமோ அதை லேர்ன் பண்ணுறதுல தப்பு கிடையாது. பட் அதுவே முக்கியம்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலை. அதே மாதிரி இவங்க சொன்ன பாயிண்ட் வந்து எக்ஸாம் இருக்கா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஹிந்திக்கு வந்து எக்ஸாம் இருக்கு, 8 லெவல்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் பிராத்மிக், மத்தியமா அண்ட் சோ 8 லாங்குவேஜஸ் வந்து ஹிந்திக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் கூட ஹிந்தியை ஒரு சப்ஜெக்டாக சொல்லி கொடுக்குறாங்க. என் பையன் வந்து ஸ்டேட் போர்டில் தான் படிச்சுட்டு இருக்கான். ஐசிஎஸ்சி. ஆமாம், ஆப்ஷனல் இல்லை, but one of the subject they are trying to learn. அதில் அடிக்ட் ஆக சொல்லலை. இன்னொரு பாயிண்ட் ஒன்று நீங்கள் சொன்னது, ஆல்ரெடி தமிழும் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், இங்கிலீஷ் தமிழ் படிக்கல, தமிழில் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற நாடு தமிழ்நாடு, நம்மளோட மதர் டங் வந்து தமிழ். இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 121 லாங்குவேஜஸ்க்கு மேலே இருக்கு. ஆனால் 121 லாங்குவேஜஸை யாரையுமே படிக்க சொல்லி இங்கே கட்டாயப்படுத்தலை. அரௌண்ட் வேர்ல்டு 7100 லாங்குவேஜஸ் இருக்கு ஓவரால் வேர்ல்டு. இந்தியாவில் மட்டும் approximately we are having 121 plus languages. But இன்னைக்கு நம்ம இங்கே பேச போகிறது 121 லாங்குவேஜை கற்றுக்கிறியான்னு கேட்கல. மும்மொழி கொள்கை, அது நம்மளோட தாய்மொழி தமிழ். அது கண்டிப்பாக நம்ம வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கரு உருவாகுறதுலேருந்து வெளியே வர வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்பில்ட்டாக படிச்சிடுறோம். பட் நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தின்னு வச்சுருக்காங்க. இன்னைக்கு எந்த இன்டர்வியூ கம்பெனிஸில் போனாலும் நம்ம போய் தமிழில் பேசினா வாங்கன்னு உள்ள கூப்பிட போகிறதே கிடையாது. இங்கிலீஷ் கண்டிப்பாக it is must mandatory. அதுக்காண்டி இங்கிலீஷ்க்கு செப்பரேட்டாக போய் ஒரு கோர்ஸ் படிக்கணும், லிட்ரேச்சர் படிக்கணும்னு கிடையாது. Spoken English. அவங்க சொன்ன பாயிண்ட் நான் அதை தான் நாங்கள் காலேஜில் டீச் பண்ணுவோம். பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் அப்படின்றது it is a transformation of information from one person to another, sender and receiver. அப்போ சென்டர் ஒரு கருத்தை, இப்போ நான் ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் சொன்னாதான் உங்களுக்கு அது புரியும்.
அப்ப அந்த கருத்து முழுமையாகிறது ரிசீவருக்கு புரிஞ்சாதான் முழுமையாகும். அப்ப அந்த ரிசீவர் டார்கெட்டட் குரூப்போட லாங்குவேஜ் என்னன்றதை தெரிஞ்சுட்டு அந்த லாங்குவேஜை கத்துக்கிறதுல தப்பே கிடையாது. It is not compulsion. But நம்ம எல்லாமே இன்பில்டாக பண்ண தான் செய்கிறோம். தமிழ்நாட்டை தாண்டிட்ட ஒரு ட்ரெயினில் போங்க, ஹிந்தியில் பேசினாதான் ஏதாவது ஒன்று வாங்க முடியும், விற்க முடியும். அட்லீஸ்ட் நம்ம தெரியலைன்னா கூட ஒரு ஃபோனில் போட்டு நம்ம வந்து அதை கற்றுக்கிறோம். அதனால மும்மொழி கொள்கை அவங்க சொன்ன விஷயம் தேவைன்றத ஏற்றுக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது இங்கே யாரும் கம்பல் பண்ணல, ஓன் இன்ட்ரெஸ்ட்ல தான் அதை நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, உங்களோடக்கு என்ன தேவையோ அதை கற்றுக்கிறதுல தப்பு கிடையாது. உங்க ஜாபுக்கு எது நீடோ, எந்த இன்னைக்கு apart from Hindi we are learning German, French and so so. It is not compulsion. விருப்பப்பட்டு தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் நான் போய் வாழணும்னா அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சாதான் என்னால் சர்வை பண்ணவே அந்த இடத்துல முடியும். ஸோ இந்த கருத்தை ரெண்டு பேருமே எடுத்து பேசினதுக்கு வாழ்த்துக்கள். மேம் பேசினதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனல் டிசிஷன் என்னன்னு சொல்லுவோம். கொஸ்டின்.
கொஷின்ஸ் வந்து கேட்டு அவங்க பதில் சொல்றதுக்கு நான் டீச்சர் கிடையாது. So I wouldn't want to ask the questions. இல்லை, ஆக்சுவலி என்னோட வந்து about language is very different. நான் வந்து பிறந்து வளர்ந்தது பாம்பே, அப்புறம் வந்து படித்தது வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வந்தது Madurai. And then we studied with my husband in Karnataka, and then I was in UK for few years studying over there, and now again I'm in UK. So for me, I know more than seven languages. So வந்து எனக்கு வந்து லாங்குவேஜ் வந்து I like to learn more languages. ஸ்கூலில் நாங்கள் ஃப்ரெஞ்ச் சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப கேவலமாக சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லாவே வராது. அப்புறம் ரீசெண்ட் டைம்ஸில் கோவிட் டைமில் நான் வந்து தமிழும் எழுதி கற்றுக்கல. So I had a Tamil teacher during COVID times and I learn Tamil, so to read and write. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக ரீட் பண்ணிக்கிறேன். But because we learnt Hindi and Marathi to read and write when we were in school, it was Marathi was compulsory, but Marathi was a third language. So அதில் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம், but nevertheless we learn the language quite decently. So எனக்கு வந்து any part of India I go, I am very comfortable. So வந்து ஏன் கம்ஃபர்டபுள்னா, அவங்க என்ன லாங்குவேஜ் பேசுவாங்கன்னா, அவங்க எனக்கு பேசுகிறதோட மேலே புரியுறது இன்னும் நிறைய லாங்குவேஜ் புரியும். பங்காளி எல்லாம் ரொம்ப நல்லா புரியும். ஸோ யார் என்ன பாஷையில் பேசினாலும் நான் வந்து I have learn to not react, because சில சமயம் பக்கத்துலேயே நின்று நம்மளே ஏதாவது சொல்லுவாங்க, நம்மளுக்கு புரியாதுன்னு சொல்லி. So I had to learn the art of behaving as You know, I don't know. <laughs> So என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங்குவேஜோட சிக்னிஃபிகன்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி it's just a skill set, அங்கே போய் பேசுறது அது மட்டும் கிடையாது. It actually develops you as a individual. There's a lot of thing a language teaches. வந்து அவங்களோட கல்ச்சர், அவங்களோட விதமான லைஃப். ஸோ வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து it's not very superficial திங்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம், but language is much more than that. And நீங்கள் சொன்னீங்க இல்லையா, லிட்ரேச்சர் வந்து தமிழில் இருக்கிறது தான் ஹிந்தியில் இருக்கும். No, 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 தமிழில் இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஹிந்தியில் இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் what like சம்ஸ்கிருதம் படிக்கிறவங்க வந்து they are called scholars. Why? Tamil படிக்கிறவங்க ஸ்காலர் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? ஆனால் சம்ஸ்கிருதம் படிச்சவங்கள நீங்கள் தமிழ் ஸ்காலரே சன்ஸ்கிருத் படிச்சவங்கள பார்த்து ஓ சன்ஸ்கிருத் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அவங்களோட லிட்ரேச்சரில் வந்து அவங்களோட the way they explain things and what is written is absolutely different from what we have. So வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து it's not just a very superficial thing that you learn to speak or just to communicate or just at a very top, means top level thing. It is way way deeper than that. And one more thing, நாங்கள் வந்து சொல்லுவோம் சிட்டி பிரீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. சிட்டி பிரீட்ஸில் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னா அவங்க அக்செப்டன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சிட்டியிலேருந்து வந்த ஆட்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க அப்படிம்பீங்க. ஏன் அப்படி எடுத்துக்கிறாங்க? Because they see different people. So லைஃப்லேயே வந்து when you are younger, you have very narrow thoughts. Like வந்து நம்ம நினைப்போம் இதுதான் கரெக்ட், இதுதான் ராங்னு ரொம்ப கிளியராக டிமார்க்கேட் பண்ணி வச்சுருப்போம். வயசாக ஆக வந்து இதுவும் ஓகே தான், அதுவும் ஓகே தான்ட்டு வரும். நீங்கள் நல்லாவே வயசானதுக்கப்புறம் தப்புங்கிறது எதுவுமே கிடையாது, அதை கரெக்டாக பண்ணிட்டோம்னா தப்பே கிடையாது, அது வந்து பார்க்குறவங்க இதில் தான் இருக்குன்ட்டு நம்மளே மாறிக்கிறோம். ஏன் மாறுறோம்? Because we keep learning, we keep evolving with time, and this language, this helps do that. So வந்து என்னோட இது வந்து don't force anything on anybody, but if you have an opportunity you can. Like என்கிட்ட பேஷண்ட்ஸ் வருவாங்க நிறைய பேர், நார்த்ல இருந்தெல்லாம், மீன்ஸ் இங்கே படிச்சுட்டு இருப்பாங்க, நார்த்ல இருந்து வருவாங்க. அண்ட் they say எனக்கு அங்கே டாக்டரே பார்க்க பிடிக்கல, எனக்கு அங்கே பிடிக்கவே இல்லை. ஏன் பிடிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடியல, அவங்களுக்கு வந்து சாப்பாடு பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. Because the acceptance level is very limited. நம்ம தான் அதை நேரோ பண்ணுறோம். As women we always do it. And வந்து அந்த ஃபுல்லாக நம்ம வந்து இருக்கிற எல்லாத்தையுமே நேரோ பண்ணுறோம் by saying that இந்த லாங்குவேஜ் படித்தா அது தப்பு, அது விஷமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. So it's nice to learn a new language and it's nothing wrong to communicate in different languages is what my this thing is. And as far as questions are concerned, hands down, they have already spoken about everything. They fought enough <laughs> the battle.
உங்கள் டீம்ல இருந்து ஒரு கொஸ்டின், ஹிந்தி கட்டாயப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, ஏன் உங்களோட ஆம்பிஷன் சொல்லுங்களேன் யாராவது. What is your ambition? From you, starts from you. உங்களோட ஆம்பிஷன் என்ன? நீங்கள் என்ன படிக்கிறீங்க? BSc aviation. What is your ambition? என்ன ஃப்ரீயாக பேசுங்க, சிரிச்சுக்கிட்டே பேசுங்க, பயப்படலாம் வேணாம். இது ஒரு ஷேரிங் ஆஃப் நாலேஜ் தான், சரியா?
Maintenance நான் ஏபிசி தான் வரேன்.
ஏபிசி. நீங்கள் ஏவியேஷன் படிக்கிறனால எனக்கு தெரிஞ்சு you should also learn Hindi, of course. Is it right or no? It's mandatory. ஏன்னா நீங்கள் ஏர்லைன்ஸ் போக போகிறீங்க, தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்டில் மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு maximum vacancy in north side airport. North side போனால் English it's okay, but Hindi உங்களுக்கு தெரிஞ்சாதான் சர்வை பண்ண முடியும். அப்போ நீங்கள் ஹிந்தி படிப்பீங்களா? நான் வந்து அதில் ஹிந்தியில் உங்களை மாஸ்டர்ஸ் ஆக சொல்லலை. Spoken Hindi will you learn or no?
என்ன சொன்னாங்கன்னா, நான் ரெண்டு தடவை ரெண்டு பேர் கூட சேர்ந்து பேசுனேன் அப்படின்னா என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது
One thing about it வந்து ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு in school they start languages very early. ஏன் ஸ்கூலில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்ட்டு சொல்கிறேன், அதனோட reason because when a child up to 6 years of age has got a brain which can absorb up to 5 languages at any given point of time up to 6 years of age. So நம்ம அந்த 6 இயர்ஸ்க்கு முன்னாலே if you have introduced multiple languages to them, then they tend to grasp different languages and their capacity to accept other languages and the uptake of knowledge is much much higher in them. இது வந்து scientifically proven. So வந்து பேசும்போது கற்றுக்கலான்ட்டு இருக்கும். ஆனால் I have seen many people who have lived for many many years and they never learn the language. சுட்டு போட்டாலும் அந்த பாஷை வராது அவங்களுக்கு. அது எப்படி எப்படி இருப்பாங்கன்ட்டு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா I have known of people that they've lived in different states for many many years and they talk only their language.
Ma'am, அதுக்கு நான் ஒன்று சொல்லுவேன். இப்போ எனக்கு வந்து பேசிக்காக ஹிந்தி தெரியாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூலில் எங்கள் பாப்பா ஸ்கூலில் ஹிந்தி இருக்குது. ஸோ ஒரு மேம் டீச் பண்ணுறதை விட நான் போய் கூகுள் சர்ச் பண்ணி என்னால் இப்போ லெட்டர்ஸ் போட்டால் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ என்னாலே கற்றுக்க முடியுதுல்ல.
இல்லை, நீங்கள் ரீட் அண்ட் ரைட்.
இல்லை, நீங்கள் ஒரு வேர்ட் சொன்னீங்கல்ல மேம், ஸ்கூலில் அந்த அளவுக்கு கொடுக்கறது இல்லைன்னு சொன்னீங்களா, அதே தான் நானும் இப்போ சொல்கிறேன்.
ஆமாம்,
ஸ்கூலில் அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்குலாம் கொடுக்கறது இல்லை. இல்லை.
இல்லை, that's up to individual. இப்போ என் பிள்ளைங்க தான் ஸ்கூலில் கற்றுக்கிட்டாங்க. எனக்கு எல்லாருமே சொன்னாங்க அவங்களோட ஹிந்தியில் பேசுங்கன்ட்டு. Because எனக்கு ஹிந்தி ரொம்ப சரளமாக வரும். ஸோ வந்து வீட்டில் நாங்கள் 1 hour Hindi speaking டைம்னுட்டு வச்சு அந்த ஃபுல் ஹவர் என் பிள்ளைங்க ரெண்டும் பேசவே பேசாது. So it's not like an asset or anything. But what I'm trying to say is, if you learn it the correct way, then communication becomes way easier. That is the only thing only. கற்றுக்க முடியாதுங்கிறதோ அல்ல. இப்போ வந்து with Google you can learn so many languages and with translator you can survive anywhere in the world. So வந்து அந்த மாதிரி தப்பு கிடையாது. ஆனால் வந்து இதே இது நம்மளோட லோக்கல் லாங்குவேஜை வந்து நம்ம ரெஸ்பெக்டும் பண்ணணும். தமிழ்நாடுல வந்து தமிழ் பேசுறது தப்பே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இட்டலி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இத்தாலியன் மட்டும்தான் பேசுவாங்க. இங்கிலீஷ் பேசினா அப்படியே பார்க்குங்க நம்மள ஒரு மாதிரி. இதே இது ஃப்ரான்ஸில் வந்து இப்போ கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுகிறாங்க, பட் ப்ரீவியஸ் ரொம்ப வருஷம் முன்னாலாம் ஃப்ரான்ஸில் போயிட்டு நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் கூட அந்த அவங்க அளவுக்கு சரளமாக பேசலாம் நமக்கு வரவே வராது, because அவங்க grammar is so tough. And அவங்க வந்து how they comprehend it so very well எனக்கு தெரியாது. Probably the language makes them more intelligent நினச்சிப்பேன் நான். ஸோ வந்து if you don't speak French, they consider you something lowly. இப்போ வந்து இங்கிலீஷ் is acceptable, but நம்ம வந்து நம்ம லாங்குவேஜை வந்து நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது. That is something which you should follow. But அதே இது வந்து மிச்ச லாங்குவேஜை கற்றுக்க கூடாதுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. But I'm not trying to push it on anybody because maybe I'm different.
இப்போ எனக்கு ரெண்டு டீம்லேருந்து லாஸ்ட்டாக யாராவது ஒருத்தர் ஸ்ட்ராங் வேலிட் ரீசன் அது சொன்னால் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிடலாம். Strong valid reason, last chance.
இந்தியாவே வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடுன்னு தான் மேம் சொல்லுவோம். ஐக்கிய நாடுகள் சபையிலையோ இல்லை எங்கேயோ உலக நாடுகள் மத்தியில் நம்ம யூனிக்காக இருக்கிறதுக்கு காரணம் அதான் மேம். எத்தனையோ மதம், மொழி, இனம் சொல்லி எல்லாம் கலந்து ஒன்றுபட்டு இருப்போம் மேம். அவங்க எல்லாரையும் நம்ம சகோதரர்கள்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா அந்த மொழி நம்மளோட சகோதர மொழி, தமிழோட சகோதர மொழி தான் மேம். அதனால வந்து இன்னொரு ஒரு மொழியை கற்றுக்கிறதுல வந்து தப்பு இல்லைன்னு சொல்றேன் மேம். நம்ம சகோதர மொழி தானே, கற்றுக்கலாம் மேம் சேர்த்து.
Okay,
அதே மாதிரி ஒரு பாட்டு, கோமாளி படத்தில் ஒரு பாட்டில் ஒரு லைன் பிடிச்ச லைன் மேம் எனக்கு. ஆங்கிலம் படிக்கட்டும் ஹிந்தியும் பேசட்டும், தாய்மொழி தமிழ் மட்டும் தலைமை தாங்கட்டும்னு ஒரு லைன் வரும் மேம்.
super, well said, well said.
அதுதான் மேம் சொல்கிறேன். ஆங்கிலம் படிப்போம், ஹிந்தி படிப்போம், மராட்டி படிப்போம், எல்லாமே படிப்போம், தாய்மொழி தலைமையோடு நம்ம படிப்போம். அதான்.
சூப்பர்மா. உங்க சைடுல
அந்த மும்மொழி கொள்கையில வந்து தமிழ் மஸ்ட்டுன்னே சொல்லலை மேம். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு அந்த Tamil must, any three language மும்மொழி கொள்கை, ஆனால் தமிழ் மஸ்ட்டுன்னு சொல்லலை. நாங்கள் ஹிந்தி கற்றுக்குறோம், ஆனால் வந்து கம்பல் பண்ணாமல் இருக்கணும் மேம்.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தமிழ் மஸ்டா படிக்கணும்னு சொல்லணும்னு அவசியமே இல்லையே.
மேம் அது இல்லாமல்
We are inbuilt in that language. நம்ம அன்னை கருவில் இருக்கும் போதே பால் ஊட்டும் போதே தமிழ் சொல்லி கொடுத்து தான் பண்றாங்க. அதை மஸ்டா படிக்கணும்னு வந்து யாரும் கம்பல் பண்ண போறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்கலி நம்ம தமிழ்ல பேச தெரியும், எழுத தெரியும். தெரியாத லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு தான் ஒரு கோர்ஸ் படிக்கிறது, ரைட்?
இல்லை மேம், அது இல்லாமல் த்ரீ லாங்குவேஜ்ன்ற போது தமிழ்நாட்டில் இருந்துட்டு அந்த லாங்குவேஜ் இல்லாமல் த்ரீ லாங்குவேஜ் கற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறோம் மேம்.
நீங்க தமிழை தவிர்த்து வேற எந்த லாங்குவேஜ் சொல்றீங்க? எந்த த்ரீ லாங்குவேஜ் சொல்றீங்க?
இல்லை மேம், அதில் வந்து மும்மொழி கொள்கையில் மூணு லாங்குவேஜ் சொல்லியிருக்காங்க மேம்.
என்னென்ன லாங்குவேஜ்?
எனி லாங்குவேஜ் தான் மேம், ஆனால் தமிழ் மஸ்ட்டுன்னு சொல்லலை மேம்.
இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து it's not right. அதாவது மும்மொழி கொள்கை எனக்கு கிளியரா சொல்லுங்க, எந்த டீம்ல இந்த டீம் மும்மொழி கொள்கையில எந்த லாங்குவேஜை மையப்படுத்துறாங்க?
இங்கிலீஷு, ஹிந்தி. யாரும் இல்ல சார், தமிழ் வந்து கம்பல்ஷன் சொல்லல. அதுதான் இப்ப பிகேஜி தமிழ் இல்ல சார், அதுதான் இப்போதைக்கு பிகாம்.
இல்ல, எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆப்ஷனல்னு சொல்றீங்க? ஸ்டார்டிங் ஃப்ரம் எல்கேஜி. ஐசிஎஸ்சில மட்டும்தான் ஆப்ஷனல். ஐசிஎஸ்சி மட்டும்தான் ஆப்ஷனல். மேம் சொன்ன மாதிரி அதை தான் சொல்றேன்ல, பையனை சிபிஎஸ்சிலையும் விட்டுருக்கோம், ஐசிஎஸ்சிலையும் விட்டுருக்கோம். ஐசிஎஸ்சியில் மட்டும்தான் ஆப்ஷனல். ஆனால் ஐசிஎஸ்சியும் அந்த அட்மிஷன்ஸ், மேம் ஒரு நிமிஷம், நீங்கள் சொன்னதுக்கு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறேன். நான் ஸ்கூல் பேர் மென்ஷன் பண்ண விரும்பல. என்னோட பெரிய பையன் சிபிஎஸ்சியில் படிச்சிருக்கான், ஐசிஎஸ்சியில் படிச்சிருக்கான். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து ஸ்டேட் போர்டு இங்கிலீஷ் மீடியத்தில் விட்டுருக்கேன். ஐசிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு என் பையனை ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, அப்போ நான் அவங்ககிட்ட கேட்ட கொஸ்டின், தமிழ் ஆப்ஷனல் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஜெர்மன் என் பையன் வந்து இது பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். அப்போ 10th வரும்போது தமிழ்நாட்டில் தான் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறோம். அப்போ அந்த பையன் ஜெர்மன் எழுத முடியுமான்னு கேட்டான். அட்மிஷன் போடுறப்ப மேம் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணுற லாங்குவேஜ் தான் எழுதுவாங்கன்னு சொல்லி அட்மிஷன் போட்டாச்சு ஃபோர்த் ஸ்டாண்டர்டில். சிக்ஸ்த்து வந்ததுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, மேம் நம்ம கவர்மெண்ட் வந்து தமிழ் எழுதுனாதான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு ஐசிஎஸ்சி ஸ்கூலில். மேம் நான் ரியல் எக்ஸாம்பிள், நான் ஸ்கூல் நேம் கூட நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன். சிக்ஸ்த்து வந்ததுக்கப்புறம் என் பையன் என்ன சொல்லிட்டாங்க, தமிழ் படித்தாதான் 10th public exam எழுத முடியும், +1 +2ல் ஆப்ஷனலாக நீங்கள் ஜெர்மனோ எதை எடுத்துக்கலாம், ஹையர் செகண்டரியில் it's not compulsory to learn Tamil. என் பையனுக்கு சிக்ஸ்த்து வரைக்கும் தமிழே தெரியாது. ஓப்பன்லி ஸ்பீக்கிங் அவனுக்கு எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது, பேச தெரியும். அவங்க அட்மிஷன் போடும்போது இது சொல்லி போட்டாங்க. சிக்ஸ்த்தில் இதை மாற்றினவுடனே I quit that school. Tamil வேண்டாம்னு சொல்லி தான் இங்கே சொல்லி அட்மிஷன் போட்டீங்க. பட் சிக்ஸ்த்து வந்தோன்னே இல்லை மேம் நாங்கள் தமிழும் சொல்லிக் கொடுக்க போகிறோம், தமிழில் தான் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லணும்னா நான் எதுக்கு என் பிள்ளைய ஐசிஎஸ்சியில் போடணும், ஸ்டேட் போர்ட்லேயே நான் போட்டுருவேனே. ஜெர்மன் கோர்ஸ் இதெல்லாம் நான் செப்பரேட்டாக வந்து படிக்க வச்சுப்பேனே. இருக்கவே இருக்கு வந்துருக்குல டியோலிங்கோ ஆப், அதில் என்ன லாங்குவேஜ்னாலும் நாமளே படிச்சுக்கிறோம். தெரியுமா அந்த ஆப் பற்றி? என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது டியோலிங்கோவில் நானும் ஜெர்மன் வந்து கற்றுக்கிட்டேன். அபாக்கஸ் எனக்கு தெரியாது. என் பையனை அபாக்கஸ் கிளாஸ் சேர்த்து விட்டேன், பிரெயின் ஒர்க்ஸ் அபாக்கஸில். அவனுக்கான டீச் பண்ணுறதுக்காண்டி நான் அபாக்கஸ் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஐசிஎஸ்சியில் கூட இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 10த்துக்கு தமிழில் தான் எழுதணும் கம்பல்சரின்னு ஆக்கிட்டாங்க. அதனால என் பையனை இப்போ நான் ஸ்டேட் போர்டு இங்கிலீஷ் மீடியத்தில் போட்டிருக்கேன், சமச்சீர் கல்வியில் போட்டிருக்கேன். ஏன்னா he's an abacus holder also and yoga sports கோட்டாவில் பிரைம் மினிஸ்டர் முன்னாடி யோகா பர்ஃபார்ம் பண்ணி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை அவன் வந்து அச்சீவ் பண்ணான். அதனால ஸ்டேட் போர்டுக்கே கொண்டு வந்துட்டேன் திரும்ப. நீ தமிழும் படி, இங்கிலீஷும் படி, ஜெர்மனுக்கு வந்து டியோலிங்கோ ஆப் இருக்கு, அதை நான் உனக்கு வந்து சொல்லித்தரேன். ஹிந்தி தேவைப்பட்டால் படி, இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு ஒர்க்கிங் சுச்சுவேஷனுக்கு எந்த லாங்குவேஜ் தேவையோ அதை நம்ம லேர்ன் பண்றதுல தப்பு கிடையாது. ஸ்போக்கன் லாங்குவேஜா எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. மாஸ்டர்ஸ் ஆகணும் நீடு இல்லை. இன்னைக்கு ஒரு பேங்க்ல நீங்க போய் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா எந்த பேங்க்லயும் அவங்க கேட்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஹிந்தி தெரியுமா தான் கேட்குறாங்க. ரயில்வேல நீங்கள் போய் அட்டன் பண்ணீங்கன்னா ஹிந்தி தெரியுமா தான் கேட்குறாங்க. போஸ்டல்ல போய் கேட்டீங்கன்னா ஹிந்தி தெரியுமா தான் கேட்குறாங்க. தமிழ் தெரியுமா யாருமே கேட்கறது இல்லை, ஹிந்தி தெரியுமா தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க, செகண்ட் இங்கிலீஷ் கேட்குறாங்க. ஸோ நம்ம அந்த இதில் வந்துட்டோம். அதனால ஸ்கூல்ஸில் அப்படி இருக்கு. இந்த ரீசன்காண்டியே என் பையனை நான் ஸ்டேட் போர்டில் மாற்றினேன். I am the best example for that. Okay, so right, நான் சொல்லி கொடுத்து சார்ஜ் எடுத்து அப்போ அந்த பேண்டமிக்ல தான் அவன் சிக்ஸ்த்து, ரெண்டே ரெண்டு மாதம். இன்னைக்கு ஒரு பேப்பரை கொடுத்தீங்கன்னா அவன் வந்து வாசிப்பான். அவன் இப்போ வந்துங்களா நைன்த் ஸ்டாண்டர்ட். எங்கள் வீட்டில் எல்லாரும் கேட்பாங்க, சிக்ஸ்த்து வரைக்கும் தமிழே தெரியாது, நீ இப்படி மாத்திர. ஒரு டீச்சர் யார் பெஸ்ட் டீச்சர்னா நல்லா படிக்கிறவங்கள ஸ்கோர் பண்ண வைக்கிறது பெஸ்ட் டீச்சர் கிடையாது. தெரியாத விஷயத்துல அவனை சக்ஸஸ் பண்ண வைக்கிறவங்க தான் பெஸ்ட் டீச்சர். அதனால நான் அம்மாவை தாண்டி அவனுக்கு தமிழ் பண்டிட்டா நான் இருக்கேன். இன்னைக்கு அவன் இன்னைக்கு ஒரு தமிழ் கட்டுரை எழுதுறான், தமிழ் நியூஸ் வந்தா வாசிக்கிறான், தமிழ் மெசேஜ் வந்தா வாசிக்கிறான். 3 வருஷமாக தான் தமிழ் படிச்சுட்டு இருக்கான், 7th, 8th, 9th. சரிங்களா? அதனால நாம நினைச்சா we can learn any language at any situation, right? Thank you. Best பேர் சொல்லிடலாமா? ஸோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி வேலிட் பாயிண்ட். நாங்கள் ரெண்டு பேர்.